வணக்கம். உத்திரட்டாதி நட்சத்திரம் Meena Rasi பெண்ணிற்கு பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்ப்போம். பத்து பொருத்தம் எதுவுமில்லை. ஒன்பது பொருத்தம். திருவோணம் மகர ராசி மட்டும் பத்துக்கு ஒன்பது பொருத்தம். எட்டு பொருத்தங்கள். கேட்டை விருச்சிக ராசி, உத்திராடம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் மகர ராசி, சதயம் கும்பராசி. ஏழு பொருத்தங்கள். புனர்பூசம் நாலாம் பாதம் கடகராசி, ஆயில்யம் கடகராசி, ஹஸ்தம் கன்னிராசி, விசாகம் நாலாம் பாதம் விருச்சிக ராசி, மூலம் தனுசு ராசி, உத்திராடம் ஒன்னாம் பாதம் தனுசு ராசி, ரேவதி Meena Rasi. ஆறு பொருத்தங்கள். திருவாதிரை மிதுன ராசி, புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணாம் பாதம் மிதுன ராசி, உத்திரம் ரெண்டு மூணு நாலாம் பாதம் கன்னி ராசி. உத்திரட்டாதி நட்சத்திரம் Meena Rasi பெண்ணிற்கு ரஜ்ஜு பொருத்தமும் யோனி பொருத்தமும் உட்பட பொருந்தும் ஆண் நட்சத்திரங்கள் என்னென்ன என்பதை பார்த்தோம். இந்த பொருந்தும் நட்சத்திர ஜாதகத்தில் ஏதேனும் தோஷம் இருக்கிறதா என்பதை பார்த்து கொள்ள வேண்டும். உத்திரட்டாதி நட்சத்திரம் Meena Rasi பெண்ணிற்கு தவிர்க்கப்பட வேண்டிய ராசிகள் ஆறாவது ராசியான சிம்மமும் எட்டாவது ராசியான துலாமும். நன்றி, வணக்கம்.